variety Rice கூட பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த சேனக்கிழங்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுமே வெட்டி வச்சுருக்க சேனக்கிழங்கை இது கூட சேர்த்து ஒரு 50 to 60% வெந்ததும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வேகிறப்பவே லைட்டாக இதுக்கு தேவையான அளவு உப்புமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆனதும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்க இது கூட சேர்த்து எல்லாத்து கூடயும் சேர்ந்த மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்து கூடயும் சேரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை எந்த டிசைனில் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தோசை தவால ஆயில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கிழங்க ஒவ்வொன்றா ஸ்ப்ரெட் பண்ணி மேலேயும் லைட்டாக ஆயில் ஊற்றி ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாகவுமே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.